பொடுகுக்கு இந்த hair pack ட்ரை பண்ணி பாருங்க.
Hello all, welcome to my channel. இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா, எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய மலைக்கு தான் நான் வந்திருக்கேன். எதுக்காகனா அரப்பு இலையை தேடி நான் வந்திருக்கேன். அது வந்து தலைக்கு ரொம்பவே நல்லது. பொடுகு, பேன் எது இருந்தாலுமே க்யூர் பண்ணிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் சின்ன பொண்ணாக இருக்கும் போதெல்லாம், நான் என்னோட சின்ன வயசில் எங்கள் அம்மா எங்களுக்கு தலைக்கு குளிக்க வைக்கிற வரைக்கும் அரப்பு இலை தேய்ச்சி தான் குளிப்போம். ஆனால் நாங்கள் வளர்ந்ததுக்கப்புறம் நாங்கள் ஷாம்புக்கு மாறிட்டோம். சரி ஓகே, இப்போ எனக்குமே பொடுகு தொல்லெல்லாம் இருக்குது, ஹேர் எல்லாம் ரொம்ப டேமேஜ்டாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல். அரப்பு இலையை தேடி வந்திருக்கோம். வாங்க நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அரப்பு இலை எப்படி இருக்குன்னு. நானே ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். அரப்பு இலை மாதிரி நிறைய மரம் இருக்குது, இதில் எது அரப்பு இலைன்னே எனக்கு தெரியல. அதனால எங்கள் அக்காவையும் நான் கூட்டிகிட்டே வந்திருக்கேன். வாங்க உங்களுக்கு நான் காமிக்கிறேன் ரொம்ப கிளியராக இதுதான் அரப்பு இலை அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க நான் எவ்வளோ தூரம் ஏறி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக மலை. அங்கெல்லாம் வீடு இருக்கா, அங்கேருந்து நான் வந்திருக்கேன். எங்கள் வீட்டை சுற்றியும் ஃபுல்லாக மலை தான்.
வீட்டிலேருந்து கிளம்பும் போதே எங்கள் அக்கா கிட்ட மரம்லாம் உயரத்தில் இருக்குது, துரட்டி எடுத்துகிட்டே போகலாம், அப்போ தான் பறிக்க முடியும்னு சொன்னேன். அவள் அதை கேட்காம கீழாலேயே மரம் நான் நிறையா பார்த்துருக்கேன், அதில் பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டு இங்கே அலைய விட்டுட்டு இருக்கா. ஒரு மரம் கூட கீழால இல்லை.
இதை வந்து எப்படி நாங்கள் பறிக்கிறது இந்த இலைய? நாங்கள் எங்கே நிற்கிறோம் பாருங்கள், நாங்கள் இங்கே நிற்கிறோம். அதில் நம்பி நான் வந்ததுக்கு நான் பார்த்துருக்கட்டி அங்கே ரெண்டு மரம், வா அதில் பறிச்சிக்கலாம். நேற்று வந்து நான் ஆக்சுவலி உண்மையை சொல்கிறேன், நேற்று நான் இதே வயலில் தான் ஃபுல்லாக என் பையனை கூட்டிகிட்டு வந்து ஃபுல்லாக செக் பண்ணிட்டு வந்தேன். எங்கே அரப்பு மரம் இருக்குன்னு பார்த்துட்டு போயிடலாம், நாளைக்கு வந்து பறிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட சொன்னேன். நான் எல்லாமே உயரத்தில் இருக்குடி, மரமே அங்கே மரம் நிறையா இருக்குது, ஆனால் தலை பறிக்கிற ஸ்டேஜில் அது இல்லை அப்படின்னு சொன்னேன். அதையும் மீறி நானும் நிறைய பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டா. தொரட்டு எடுக்கவே இல்லை நாங்கள். தொரட்டுனா நீளமாக இருக்கும், அதில் கயிறுவா ஒன்று சுற்றி இருப்பாங்க, அதை வச்சு இழுத்தோம்னா வந்துடும். தெரியும்னு நினைக்கிறேன் நிறைய பேருக்கு, வில்லேஜ் சைடு இருக்கவங்களுக்கு. நான் இன்னும் எப்போ பறிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுன்னு தெரில. ஃபைனலி கொஞ்சம் எற்ற உயரத்தில் இருக்கக்கூடிய மரத்தை கண்டுபிடிச்சிட்டோம். இதை பாருங்கள், இதுதான் உங்களுக்கு நான் கிட்ட காமிக்கிறேன். ஒடிச்சிட்டு ஒடுக்கி வாடி அப்படியே கிளை ஃபுல்லாக ஒடிக்கிட்டா எப்படி? அப்பா இங்கே பாருங்க, ஃபைனலாக கிடச்சிருச்சு அரப்பு இலை. இது உசலை இலை அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்வீங்க அப்படின்றத மறக்காமல் காமெண்ட்ல சொல்லுங்கள்.
வேப்ப இலை. இந்த ஒயிட் ட்ரெஸ்ல ஏஞ்சல் மாதிரி இருப்போம்னு நினச்சிப்பாங்கன்னா எனக்கு வடிவேல பார்க்குற மாதிரியே இருக்கு.
இதுதான் உசிலை இலை, அரப்பு இலை. தலைக்கு ரொம்ப நல்லது. பொடுகு, பேன் எல்லாமே இது போட்டால் எல்லாமே போயிடும். இந்த மாதிரி தான் இருக்கும். ஒடிச்சிட்டோம், நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அக்கா கிட்டே அக்கா எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டா.
எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்ததும் அதை ஃபுல்லாக உருவி அதோட செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை எல்லாத்தையும் சேர்த்து வெயிலில் காய வச்சுட்டா. இது ஒரு 3 டேஸ்க்கு காய வச்சு பவுடர் பண்ணி நம்ம தலைக்கு போட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து இதை குட்டி குட்டியாக எல்லா இலையுமே தனித்தனியாக உருவிட்டு அதோட செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை சேர்த்து அப்படியே நான் ஃப்ரெஷ்ஷாக வந்து இதை நான் அரைக்க போகிறேன். கொஞ்சமாக வாட்டர் வந்து மிக்ஸ் பண்ணி அப்படியே நம்ம வந்து தலைக்கு வந்து இதை தேய்ச்சிக்கலாம். தலைக்கு தேய்ச்சி குளித்தோம் அப்படின்னா பொடுகு தொல்லை, முடி நல்லா வளரும். ஸ்கின்னுக்குமே இது ரொம்ப நல்லதுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் நான் ஹேருக்கு மட்டும்தான் நான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்னோட சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் ஹேருக்கான டிப்ஸ் கொடுத்துருக்கேன். நிறைய பேருக்கு இப்போ அதுதான் ப்ராப்ளம், ஹேருக்கு என்னடா பண்ணுறது, பொடுகு பேனெல்லாம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். See you on the next video. Until then, bye.